இடைவிடாத கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சில மாவட்டங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டம் போல காணப்பட்டாலும் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையில் பரவலாக மழை தொடர்ந்து நமக்கு வந்து பதிவாகும். அதில் நமக்கு வந்து எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் இந்த மழை பொழிவானது தமிழ்நாடு முழுவதுமாகவே தீவிரமடைய போகுது. அப்ப எந்தெந்த இடங்கள்ல கனமழை அதிகரிக்கும், எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை ரொம்ப குறைவாக இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. நிறைய பேர் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறீங்க. கிட்டத்தட்ட செவன் ஹண்ட்ரட்ல இருந்து நைன் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வரைக்குமே ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணியிருக்கீங்க. இனி வருகிற நாட்களும் உங்களுக்கு வந்து பெஸ்ட் ஆஃபர்ல பெஸ்ட் டிஸ்கவுண்ட்லயும் நம்ம சேல் கொடுத்துட்டு இருக்கிறோம். செவன்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வருமே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஸோ சீக்கிரமா நீங்க வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய ப்ராடக்டோட இமேஜை கிளிக் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு லிங்க் நம்ம கொடுத்துருப்போம். அந்த லிங்க்கை நீங்க கிளிக் பண்ணீங்கனாலும் நீங்க எல்லா பொருட்களுமே வாங்கிக்கலாம். மழைக்காலங்கள், குளிர்காலங்களுக்கு தேவையான எல்லா பொருட்கள், மாணவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் விற்பனை ஆகிட்டு இருக்கு. சீக்கிரமா சேல் முடியறதுக்குள்ள வாங்கி பயன்பெறுங்க. தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாக நமக்கு தீவிரம் அடையும். ஏன்னா இப்போ நமக்கு நிறைய மாவட்டத்துல மழை ஏதோ குறைவா வந்து பதிவாகி இருக்க மாதிரி தெரியுது. இனி வருகிற நாட்களிலும் கணிசமாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகரிக்கும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள், அதுல நம்ம முக்கியமா பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள் தான் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. அதுல நம்ம Chennai யிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை எப்படி இனி வரும் நாட்கள்ல இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டத்திலையும் இனி வரும் நாட்கள்ல பகலில் லேசான வெயிலும் இரவு மற்றும் நள்ளிரவில் மிதமான மழை மற்றும் கனமழையாக நம்ம எதிர்பார்க்கிறோம். பொதுவாக நமக்கு இத்தனை நாட்கள் ஒரு நான்கு ஐந்து நாட்களாக நமக்கு மழை ரொம்ப அதிகமா இருந்தது. பள்ளிகளுக்கு விடுமுறையெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்தோம். சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்கள்ல பள்ளிகள் விடுமுறையெல்லாம் நேற்றைய தினத்துல கொடுத்திருந்தாங்க. இன்றைக்கும் சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்கள்ல பள்ளிகளுக்கு விடுமுறை இருக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு மார்னிங் செஷன் லைவ் இருக்கும், நீங்க அதுல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த கடலோர மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டத்துல சில இடங்கள்ல நமக்கு பரவலாக மிதமானதுல இருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில இங்கேயும் ஒரு சில இடங்கள்ல பரவலாக நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் கணிசமாக அதிகரிக்கும். காலை மற்றும் பகல்ல இனிமே நம்ம மழை எதிர்பார்க்க முடியாது. மாலை மற்றும் இரவுல மட்டும்தான் நமக்கு மழை பெய்யும். கடலோர மாவட்டங்கள் மட்டும்தான் மழை பெய்யுமா அல்லது மற்ற மாவட்டங்களிலும் மழை இருக்கான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது இரண்டு மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் நமக்கு மழை தொடர்ந்து சில இடங்கள்ல பதிவாகும். ஒரு சில இடங்கள்ல நான்கு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் வட தமிழக கடலோரத்துல எதிர்பார்க்க முடியும். ஆகவே கனமழையும் மிதமான மழையுமாக தொடர்ந்து தமிழகத்தில் பதிவாகக்கூடும். டெல்டா மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக கனமழைக்கு வாய்ப்பு. இதுல வந்து மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்கள், தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதி, இந்த பகுதிகள் முழுவதுமாக டெல்டா மாவட்டத்துல மழை வாய்ப்பு இருக்கு. அதுல நாகப்பட்டினம் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டத்துல வேளாங்கண்ணி, வேதாரண்யம், மயிலாடுதுறை, சீர்காழி, தரங்கம்பாடி உள்ளிட்ட இடங்கள்ல பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மழை மேகங்கள் அவ்வப்போது விட்டு விட்டு வருவதற்கான வாய்ப்பும் இருக்கும். ஏன்னா இனிமே நமக்கு வந்து இருபது சென்டிமீட்டர், முப்பது சென்டிமீட்டர் மழையெல்லாம் நமக்கு வரப்போறது கிடையாது, கண்டிப்பா வரப்போறது இல்லை. ஏன்னா டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆபத்துகள் நீங்கியதன் காரணமாக இப்ப நமக்கு வரப்போறதெல்லாம் ஒரு சென்டிமீட்டர்ல இருந்து நான்கு சென்டிமீட்டர் மிதமான மழை மட்டும்தான் இருக்கும். மற்றபடி வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை தற்போதைக்கு டெல்டா மாவட்டங்களிலும் சரி, வட தமிழக கடலோரங்களிலும் பெரிதளவு நமக்கு மழை தீவிரம் இருக்க போறது கிடையாது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம தென் மாவட்டங்கள் பத்தி நம்ம நிறைய பேசி ஆகணும். ஏன்னா இங்கேயும் நமக்கு மழை வாய்ப்பு உறுதியாகி இருக்கு. ஏன்னா நம்ம கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துலயும் சில இடங்கள்ல மழை பதிவாகி இருக்கு. அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரம் வரைக்கும், அதை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏழாம் தேதி வரைக்கும் மழை இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆஹ் உறுதியாக ஏழாம் தேதி வரைக்கும் நமக்கு தொடர் மழை வாய்ப்பு தமிழ்நாட்டுல விட்டு விட்டு பதிவாகும். ஏன்னா இந்த நவம்பர் முப்பது, டிசம்பர் ஒன்னு, ரெண்டு ஆகிய தேதிகள்ல தொடர் கனமழை வந்து பார்த்தோம். அதாவது நமக்கு கிட்டத்தட்ட ஐ- ஐந்து மணி நேரம், ஏழு மணி நேரம், ஒன்பது மணி நேரம் வரைக்குமே கூட நிறைய மாவட்டங்கள்ல மழை. சில இடங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சென்னை உள்ளிட்ட இடங்கள்ல நாள் முழுவதும் கனமழை அப்படியே கொட்டி தீர்த்துக்கிட்டே இருந்தது. அந்த மாதிரி நமக்கு மழை வராது. ஏன்னா தாழ்வு பகுதியோ இல்ல தாழ்வு மண்டலமோ இப்போ கரையை கடக்காததுனால வெறும் மழை மேகங்கள் மட்டும். ஏன்னா வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது தீவிரம் அடையுது. வங்கக்கடலிலிருந்து நேரடியாக நமக்கு அந்த வடகிழக்கு பருவக்காற்று கிடைக்குதுங்கிறனால சில சமயங்கள்ல அந்த மேகக்கூட்டங்கள் அவ்வப்போது உருவாகி ஆங்காங்கே பரவலாக மழை பொழிவை வந்து கொடுத்துட்டு போகும். டெல்டா மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக மழை தீவிரமடையும். தென் மாவட்டத்தினுடைய கடலோரங்களிலும் கனமழையானது வெளுத்து வாங்க வாய்ப்பு இருக்கு. மிதமான மழையும் எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனி, தென்காசி மாவட்டங்கள் பாருங்க. அந்த திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகள், தூத்துக்குடியினுடைய கடலோர பகுதி, திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர், ராமநாதபுரம், ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு நாட்களுமே நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு வந்து பதிவாகும். வட தமிழக மாவட்டங்களும் சரி, அதே மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில், அதிலும் கடலோர மாவட்டத்துல கனமழையும், Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, இது போன்ற நமக்கு உள்பகுதிகள் தென் மாவட்டத்தில் இருக்கிற இந்த Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையிலுமே கூட சில சமயங்கள் அது மாலை இரவு நேரத்துல அவ்வப்போது மழை மேகங்கள் உருவாகி பரவலாக நமக்கு மழை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். ரொம்ப வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை இல்லாவிட்டாலும் தென் மாவட்டத்திலும் ஒரு சீரான மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய மூன்று நான்கு தினங்களுக்கு எதிர்பார்க்கலாம். உடனேலாம் நமக்கு டக்குன்னுலாம் மழை விடாதுங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த DITWAH புயல் நம்ம பார்த்தோம். இதே மாதிரிதான் நமக்கு மழை இல்லாத மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் திடீர்னு மழை பொழிவுலாம் கொடுத்துட்டு இப்ப கரை கடந்துருச்சு. நமக்கு பிரச்சனை இல்லை, கரை கடந்துருச்சு. இருந்தாலும் அவ்வப்போது நமக்கு மழை பொழிவும் தமிழகத்துல தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா பெரும்பாலும் இயல்பு நிலை நம்ம திரும்பிட்டோம். தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது எண்பது சதவீதம் வரைக்குமே நம்ம வந்து இயல்பு நிலை அப்படிங்கிறது நம்ம திரும்பிட்டோம். இன்னும் ஒரு இருபது சதவீதம் மட்டும் சில மாவட்டங்கள்ல மட்டும் கனமழை அப்படிங்கிறது இன்னும் ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இங்கெல்லாம் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. வேலூர்ல ஆரம்பிச்சு Salem வரைக்கும் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள் உள் மாவட்டங்கள் முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். Salem மாவட்டங்கள், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல மிதமான மழை மட்டும் நமக்கு வந்து பதிவாகும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் விட்டு விட்டு பகுதியாக நமக்கு மழை பொழியும். பெரும்பாலும் பகல்ல இனிமே கொஞ்சம் லேசா வெயில் வர ஆரம்பிச்சிடும். உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பகல்ல லேசா வெயில் வர ஆரம்பிச்சிடும். அதிகாலை பனிப்பொழிவா இருக்கும். இந்த மழை வர நேரம்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இரவு நேரங்கள், மாலை இரவுல மட்டும்தான் பெரும்பாலும் நமக்கு மழைக்கான வாய்ப்பு அடுத்து வரும் நாட்கள்ல உண்டு. அதனால மழை வராதுன்னு நினைச்சிடாதீங்க, கண்டிப்பா மழை இருக்கும். ஏழாம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு மழை இருக்கு. அதுக்கப்புறம் இயல்பு நிலை திரும்பிடும். எட்டு, ஒன்பது, பத்தாம் தேதி இயல்பு நிலை முற்றிலுமா நம்ம வந்து நூறு சதவீதம் தமிழ்நாடு முழுவதும் இயல்பு நிலை வந்து ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகளில் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் இயல்பு நிலை திரும்ப ஆரம்பிச்சிடும். அதனால தொடர் மழை வாய்ப்புகள் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் எதிர்பார்க்க முடியும். திருப்பூர், ஈரோடுல அவ்வப்போது சில சமயங்கள்ல மிதமான மழை தான். பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுக்கிற அளவுக்கு மழை இருக்குமா உள் மாவட்டங்கள்ல? அது ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுக்கிற அளவுக்கு நமக்கு மழை கிடையாது. ஓரளவுக்கு மிதமான மழை மட்டுமே உள் மாவட்டத்துல பதிவாகும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மணலியில் இருபத்தி நான்கு சென்டிமீட்டர், அதாவது நேற்றைய முன்தினத்துல பெய்த மழை பொழிவு Chennai யில வந்து பாத்தீங்கன்னா நேற்றைய முன்தினத்துல இருபத்தி நாலு சென்டிமீட்டர் மழை பொழிவு. அதே மாதிரி எண்ணூர்ல வந்து இருபத்தோரு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. டெல்டாவும் Chennai யும் கிட்டத்தட்ட சரிசமமாக தான் மழை வந்திருக்கு. ஏன்னா டெல்டாவிலும் இதே மாதிரி தான் இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் டெல்டா விட சென்னை மழை அதிகம். ஏன்னா டெல்டாவில் ஒட்டு மொத்தமாகவே நமக்கு இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் கிட்டத்தட்ட மழை வந்துச்சு. ஆனால் சென்னை அப்படி கிடையாது. ஒவ்வொரு நாளுமே இருபது சென்டிமீட்டர், பதினஞ்சு சென்டிமீட்டர்னு மழை பொறுத்தவரை புரட்டி போட்டது. வட சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கம் ஏற்பட்டிருக்கு நம்ம பார்த்தோம். தொடர்ந்து நண்பர்களே நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. வருகிற நாட்களிலும் கனமழையானது நீங்க எதிர்பார்க்கலாம்.